நீலகிரி மாவட்டம் உதகை கலைஞர் அறிவாலயத்தில் மாவட்ட அவைத்தலைவர் போஜன் தலைமையில் மாவட்ட கழகச் செயலாளர் பாமு முபாரக், கழக தேர்தல் பணி செயலாளரும் மாண்புமிகு தமிழக சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன், மாவட்ட துணைச் செயலாளர் ரவிக்குமார், தமிழ்ச்செல்வன், லட்சுமி, மாவட்ட பொருளாளர் நாசர் அலி, தலைமைச் செயற்குழு உறுப்பினர் இளங்கோவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து எதிர்வரும் 18/2/2024 ஞாயிற்றுக்கிழமை மேட்டுப்பாளையம் காரமடை டீச்சர்ஸ் காலனி பகுதியில் நடைபெறவுள்ள நீலகிரி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல் மாபெரும் பொதுக்கூட்ட நிகழ்ச்சியில் நீலகிரி மாவட்டத்திலிருந்து தொகுதிக்கு 2000 பேரை கலந்து கொள்ள செய்வது குறித்தும், மார்ச் 1 கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் 71வது பிறந்தநாள் விழா நிகழ்ச்சிகள் மாவட்டத்தில் சிறப்புடன் நடத்துவது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் நகர செயலாளர் ஜார்ஜ் உட்பட திமுக நகரமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. 9/41 TRT Complex near Repco Bank, Ooty.
கடிதம் இந்த நிகழ்ச்சிக்கு அழைப்பு கிடைக்காது கேட்டேன். கேள்வி இல்லாட்டி எப்போ கேட்கணும்? இருக்கா? இல்லை, எல்லாத்துக்கும் கிடைக்கும். அப்புறம் இன்னொன்று என்னன்னா, கோயம்புத்தூர்ல நடக்குது, இப்போ மேட்டுப்பாளையத்தில் நடக்குது, நீலகிரி தொகுதி. அங்க நீலகிரி தொகுதி தவிர்த்து யாரும் வரக்கூடாது. கோயம்புத்தூர்ல வேற சட்டமன்ற தொகுதி இருக்குன்னு வைங்க, மேட்டுப்பாளையம், தொண்டாமுத்தூர், மேட்டுப்பாளையம், அவிநாசி, பவானி சாகர், நம்ம குன்னூர், ஊட்டி, கூடலூர், இந்த 6 தொகுதிக்குள்ள இருக்கிற கட்சிக்காரர் தான் வரணும், பொதுமக்கள் தான் வரணும்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.